அனைவருக்கும் வணக்கம். Welcome to Velai T N channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க இருக்கிறது ஜிடிஎஸ் மெரிட் லிஸ்ட் த்ரீ எப்போ விடுவாங்க, இந்த ஜிடிஎஸ் மெரிட் லிஸ்ட் டூவில் எத்தனை பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க, என்னெல்லாம் அடுத்து நடக்க போகுதுன்றதை ஒரு டீட்டெயில்டாக பார்ப்போம். ஜிடிஎஸ் மெரிட் லிஸ்ட் டூ வந்து வெளியிட்ட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜிடிஎஸ் மெரிட் லிஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணி கேண்டிடேட்ஸும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து செலக்ட் ஆகாதவங்க செலக்ட் ஆகாதவங்கன்னா அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் ரிஜெக்ட் ஆனவங்க, வந்து கலந்துக்கலாதவங்க, அவங்களாம் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு இப்போ மெரிட் லிஸ்ட் டூ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் வேக்கன்சிஸை இதில் வந்து செலக்டட் கேண்டிடேட்ஸாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து மெரிட் லிஸ்ட் த்ரீ வந்து எப்போ வரும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து தேர்ட் அக்டோபருக்குள்ளார அவங்களோட வெரிஃபிகேஷன் பிளாக்கில் போயிட்டு அவங்களோட சர்டிஃபிகேட்டை வெரிஃபை பண்ணிக்கணுன்ட்டு இதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாத்துலேயும் ஜெராக்ஸ் வந்து ரெண்டு செட்டு, அப்புறம் ஒரிஜினல் காப்பீஸ் அந்த ஜெராக்ஸில் அட்ரஸ்டடோட எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அந்தந்த பிளாக்கில் செலக்டட் பிளாக்கில் போயிட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மெரிட் லிஸ்ட் டூவோட கட் ஆஃப் பாருங்கள், எல்லாமே வந்து இந்த தடவை குறைஞ்சிருக்கு. நைன்ட்டி சிக்ஸு நைன்ட்டி செவன் தான் வந்திருக்கு. இப்போ அன்ரிசர்வ்டு ஓபிசி கேட்டகரிலாம் பார்த்தீங்கன்னா ninety seven point five ninety seven தான் வந்திருக்கு. எஸ்சி எஸ்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு வந்திருக்கு. இதுவே இந்த இடபிள்யூஎஸ் பாருங்கள், தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி மூணு இது போல் தான் வந்திருக்கு. இதே பிடபிள்யூடி கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போதுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கேட்டகரியில் அந்த பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் இருக்கவங்கள செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து மெரிட் லிஸ்ட் த்ரீ வந்து என்றைக்கு வரும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மெரிட் லிஸ்ட் த்ரீ வந்து எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணாந்தேதி முடியுதுங்களா? இது முடிஞ்ச உடனே அந்த செலக்டட் கேண்டிடேட்ஸை வந்து திரும்பி வந்து கூப்பிடுவாங்க. பிளாக்கில் கூப்பிட்டு திரும்பி அடுத்த இதுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கும். அடுத்தது அவங்களோட ட்ரைனிங் ப்ரொசீஜர் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ட்ரைனிங் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மிட் வீக்கில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு என்றைக்கு வந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகுதோ அன்னைக்கு தான் நமக்கு மெரிட் லிஸ்ட் த்ரீயோட பிடிஎஃப் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாலும் அதே தான் மெரிட் லிஸ்ட் ஒன்னில் வந்து செலக்டட் கேண்டிடேட்ஸ் வந்து பதினாறாம் தேதியிலேருந்து அவங்களோட ட்ரைனிங் டியூட்டியில் ஜாயின் பண்ணாங்க. நமக்கு அன்னைக்கு மெரிட் லிஸ்ட் டூவோட பிடிஎஃப் வந்து ரிலீஸும் பண்ணிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து ரிஜெக்ட் ஆனதுனால நமக்கு அந்த வேக்கன்சிஸை வந்து ஃபில் பண்ணும் வகையாக அடுத்த கேட்டகரி ஆஃப் பர்சன்டேஜ் மார்க்ஸ் எடுத்தவங்க வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போயும் அதே தான் நடக்கும். மெரிட் லிஸ்ட் டூவில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆகுறாங்களோ அந்த கேண்டிடேட்ஸை ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கு அடுத்த பர்சன்டேஜில் இருக்கவங்க இதில் வந்து மெரிட் லிஸ்ட் த்ரீயில் வந்து செலக்ட் ஆவாங்க. அடுத்தது வந்து ஒரு சில பேர் நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டீங்க, நைன்ட்டி செவன் பர்சன்டேஜ் நான் எடுத்திருக்கேன், பட் என் இதில் வந்து என் பேர் வரல, இன்னொன்று ஒருத்தவங்க பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் வைஸ் தான் வந்து இது நடக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து இரண்டாயிரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் ஒருத்தர் அதே மார்க் எடுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இயர் வைஸ் கால்குலேட் பண்ணி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து நிறைய பேர் எனக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கு, பட் மெரிட் லிஸ்ட்டோட லிஸ்ட்டில் வந்து என் பேர் வரலை அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து தாராளமாக உங்கள் பிளாக்கில் போயிட்டு உங்களோட மெசேஜஸை போய் காட்டலாம். காட்டி இது என்னன்ட்டு போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கே பதில் சொல்லுவாங்க. பை லக்குலாம் இல்லை, உங்களுக்கும் அந்த இடத்துல அலாட் பண்ணியிருக்காங்கன்னு தான் அர்த்தம். நீங்கள் போயிட்டு கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த இடத்துல ட்ரை அடுத்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எனக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் எடுத்தால் கிடைக்குமா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் எனக்கு கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்டுட்ருக்கீங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டிஸ்ட்ரிக், அதாவது உங்கள் பிளாக் டிவிஷன் வந்து இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்களா அப்படின்றத தெளிவாக பாருங்கள். ஒருவேளை உங்கள் டிவிஷன் வந்து இந்த மெரிட் லிஸ்ட் டூவில் இல்லை அப்படின்னா உங்களோட டிவிஷன் வந்து ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டாங்க கேண்டிடேட்ஸை. ஸோ அதனால தான் இந்த தடவை வரலை. ஓகேங்களா? நீங்களாக இருந்தீங்கன்னா உங்களோட டிவிஷனில் இனிமேல் உங்களுக்கு அடுத்தடுத்த மெரிட் லிஸ்ட்டில் உங்களோட பேரோ உங்கள் டிவிஷன் பேரே வராது. ஸோ நீங்கள் வந்து அதை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு நீங்கள் போயிடலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களோட டிவிஷன் வந்து ஆல்ரெடி செலக்ட் பண்ணனால தான் இந்த மெரிட் லிஸ்ட் டூலேயே உங்கள் டிவிஷனோட பேர் அனௌன்ஸ் பண்ணலை. ஓகேங்களா? இப்படி இதில் வந்து யாரோட உங்கள் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்க உங்கள் டிவிஷனோட இது வந்திருக்கான்னு பாருங்கள். இருந்தால் மட்டும், அதுவும் உங்களோட மார்க்ஸ் ஹையாக இருந்தால் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். இல்லாத பட்சத்தில் நீங்கள் அடுத்த ஒர்க்கை பார்க்க போயிடலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.